வணக்கம். இது TNPSC NxtGen YouTube channel. இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா 2024ல் நடந்த யூனிட் 6ஓட previous year question paper with ஆன்சர்ஸோட பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஷின் ஒரு மேட்ச். வைத்தியநாத ஐயர், ருக்மணி லட்சுமிபதி, பிரகாசம், வரதராஜலு நாயுடு. வைத்தியநாத ஐயர் யார் அப்படின்னா ஆலய நுழைவு போராட்டத்தை நடத்தினவர். அடுத்தது ருக்மணி லட்சுமிபதி வந்துட்டு துணை சபாநாயகராக இருந்திருப்பாங்க. பிரகாசம் வந்துட்டு ஆந்திர கேசரி என அழைக்கப்பட்டவர். வரதராஜலு நாயுடு வந்து மதுரை ஹார்வி வேலை நிறுத்தத்தோட சம்மந்தப்பட்டவர். அடுத்ததான் நெக்ஸ்ட் கொஸ்டின், கிமு 10ஆம் நூற்றாண்டில் அரசனாகிய சாலமனுக்கு தமிழ்நாட்டு கப்பல்கள் வாயிலாக கொண்டு செல்லப்பட்ட பொருட்கள் என்னென்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. 10ஆம் நூற்றாண்டில் அரசன் சாலமனுக்கு மயில் தோகை, யானை தந்தம், வாசனை பொருட்கள் இதெல்லாமே வந்துட்டு தமிழ்நாட்டு கப்பல்கள் வாயிலாக கொண்டு செல்லப்பட்டுச்சு. அடுத்ததான் ஒரு திருக்குறள் கொஸ்டின். டேஸ் உடை தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது. மேற்கண்ட திருக்குறள்ல எது ரெண்டை வந்து திருவள்ளுவர் வந்து இல்வாழ்க்கைக்கு உகந்தது அப்படின்னு சொல்லி குறிப்பிடுறாருன்னு கேட்டிருக்காங்க. அன்பும் அறனும். அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது. நெக்ஸ்ட், வள்ளுவரின் அரசியல் பொருளாதார சமுதாய சிந்தனைகளின் களஞ்சியமா திருக்குறளோட எந்த பிரிவை சொல்லலாம்னு சொல்லியிருக்காங்க. அது வந்து பொருட்பால். பொருட்பால் வந்துட்டு வள்ளுவரோட அரசியல் பொருளாதார சமுதாய சிந்தனைகளோட களஞ்சியம். Choose the correct answer. அடுத்தது வந்துட்டு கீழ்கண்ட கூற்றுக்களை சரியான விடையை தேர்ந்தெடுக்க சொல்லியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் பாயிண்ட் வந்துட்டு கடவுள் வாழ்த்து, வான் சிறப்பு, நீத்தார் பெருமை, அறன் வலியுறுத்தல் இந்த 4 அதிகாரங்களுமே பாயிரம் என அழைக்கப்படுது. அடுத்தது திருக்குறள் கடவுள் வாழ்த்துல கடவுள் என்ற சொல் வந்து 3 குறள்கள்ல வருது. வான் சிறப்பு என்ற அதிகாரத்துல வருணதேவன் அப்படிங்கிற சொல் வரவே இல்லை. மனதில் குற்றமில்லாமல் இருப்பதே அறம்னு சொல்றாரு வள்ளுவர். இதுல வந்துட்டு செகண்ட் பாயிண்ட்டை தவிர மீதி எல்லாமே கரெக்டு. கடவுள் வாழ்த்து, வான் சிறப்பு, நீத்தார் பெருமை, அறன் வலியுறுத்தல் 4 அதிகாரங்களும் பாயிரம் என அழைக்கப்படும். வான் சிறப்பு என்ற அதிகாரத்தில் வருணதேவன் அப்படிங்கிற சொல் வரல. மனதில் குற்றமில்லாமல் இருப்பதே அறம்னு சொல்றாரு வள்ளுவர். நெக்ஸ்ட் கொஸ்டின், தமிழ்ல முதல் கல ஆய்வு நூலாக கருதப்படுறது எது அப்படின்னா பெரிய புராணம். சேக்கிழார் எழுதின பெரிய புராணம் தான் தமிழ்ல முதல் கல ஆய்வு நூலாக கருதப்படுது. அடுத்ததான் கீழ்காணும் கூற்றுக்களில் முதுமொழி காஞ்சி குறித்த செய்திகள்ல தவறானதை எடுத்து சொல்ல சொல்லியிருக்காங்க. தவறானதுன்னு பார்த்தீங்கன்னா முதுமொழி காஞ்சி என்றால் பழமொழி, காஞ்சி என்றால் நிலையாமை. இது பழமொழியில நிலையாமையை குறிப்பிடுகிறது. முதுமொழி காஞ்சினா பழமொழிங்கிறது தவறான ஆப்ஷன். அடுத்தது மீதி எல்லாமே கரெக்டு, அதெல்லாம் பார்க்கலாம். இதை எழுதியவர் கூடலூர் கிழார். தொல்காப்பியர் கூறும் அம்மை அப்படிங்கிற வனப்புல வந்து இந்த முதுமொழி காஞ்சி வரும். ஆத்திசூடி நூல்களுக்கு முன்னோடி இந்த முதுமொழி காஞ்சி நூல்.
அடுத்ததாக பண்டைய பாறை ஓவியங்கள் கிடைக்கும் இடங்களை கொடுத்துருக்காங்க. சில இடங்களை மல்லப்பாடி, பெருமுக்கல், பையம்பள்ளி, சிறுமலை இது எல்லாமே வந்துட்டு பண்டைய பாறை ஓவியங்கள் கிடைக்கிற இடங்கள் தான். மல்லப்பாடி, பெருமுக்கல், பையம்பள்ளி, சிறுமலை. அடுத்ததாக கூற்று காரணம் கொஸ்டின் ஒன்று கேட்டிருக்காங்க. சங்கொலியின் ஆசிரியர் வந்து நாமக்கல் கவிஞர் வே. ராமலிங்கம். இவர் வந்து பாரதியாரின் பாடல்களை தொகுத்தவர். சங்கொலியோட இது ஆன்சர் என்னன்னா, கூற்று வந்து கரெக்டு, காரணம் வந்து தவறு. என்னன்னா சங்கொலியின் ஆசிரியர் வந்து சங்கொலி நூலோட ஆசிரியர் வந்து நாமக்கல் கவிஞர் தான். அவர் வந்து பாரதியாரோட பாடல்களை வந்து தொகுக்கலை. அதனால ஏ is correct, B வந்து தவறானது. அடுத்த நெக்ஸ்ட் கொஸ்டின் வந்து அரசியல் கேலி சித்திரங்களை வெளியிட்ட முதல் தமிழ் செய்தித்தாள் வந்து த இந்தியா. பாரதியார் நடத்தினார் இல்லையா இந்தியா, அதில் தான் வந்துட்டு அரசியல் கேலி சித்திரங்கள் வந்து முதல் முதல்ல வெளிவந்தது. அடுத்ததான் வந்துட்டு நெக்ஸ்ட் கொஸ்டின் வந்து தேவபாடையின் இக்கதை மூவர் அப்படிங்கிற கம்பரின் கூற்றுப்படி கீழே இருக்க ஆப்ஷன்ஸ்ல எது கரெக்டாக வரும்னு கேட்டிருக்காங்க. 1 2 3 4 எல்லாமே கரெக்டு தான். என்னன்னு பார்க்கலாம். ராமாயணம் செய்த மூவர் வான்மீகி, வசிஷ்டர், போதாயனார். அடுத்தது வசிஷ்டர் செய்தது வசிட்ட ராமாயணம், வசிஷ்டர் எழுதினது வசிஷ்ட ராமாயணம், போதாயனார் எழுதினது போதாயன ராமாயணம், வியாசர் ஒரு ராமாயணம் எழுதியிருக்காரு, அது அத்தியாத்ம ராமாயணம் அப்படின்னு சொல்லி சொல்றவங்களும் இருக்காங்க. அப்போ 3 பேரும் வந்துட்டு அவங்கவுங்க பேர்ல ராமாயணம் எழுதியிருக்காங்க. தேவபாடையின் இக்கதை செய்தவர் மூவர். அப்போ வந்துட்டு அந்த மூவர் அப்படிங்கிறது இவங்க 3 பேர்த்த தான் குறிப்பிடுது. நெக்ஸ்ட் கொஸ்டின், நுண்ணிய நூற்பல கற்பினும் மற்றும் தன் உண்மை அறிவே மிகும் அப்படிங்கிற குறள் வந்து எந்த அதிகாரத்துல வந்திருக்கு அப்படின்னா ஊழ் அப்படிங்கிற அதிகாரத்துல வந்திருக்கு. நுண்ணிய நூற்பல கற்பினும் மற்றும் தன் உண்மை அறிவே மிகும், இது வந்து ஊழ் அப்படிங்கிற அதிகாரத்துல வந்திருக்கு. அடுத்ததான் முதலமைச்சர் சுப்ராயன் தலைமையில் மூன்றாவது முறையாக நீதி கட்சி ஆட்சி அமைத்த போது சுதந்திர அமைச்சரவையில முதல் பெண் சபாநாயகர் யாருன்னா டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி. சுப்ராயனோட அமைச்சரவையில நீதி கட்சி ஆட்சியில் இருந்தப்போ முதல் பெண் சபாநாயகரா யார் இருந்தாங்க அப்படின்னா முத்துலட்சுமி ரெட்டி. அடுத்தது ஐங்குறு நூட்டுல வந்துட்டு முல்லைத்திணை பாடியவர் யாருன்னா பேயனார். நெக்ஸ்ட் கொஸ்டின், ப. ஜீவானந்தம் சுயமரியாதை பொது உடைமை கட்சியை ஆரம்பிச்சிருக்கிறாரு. அரசு பணியில் வகுப்புவாத பிரதிநிதித்துவத்தை பெற திட்டம் வைத்திருந்தார். இதுல வந்துட்டு எது கூற்று காரணம் கேட்டிருக்காங்க. கூற்று சரி, காரணம் தவறு. என்னன்னா ப. ஜீவானந்தம் வந்து சுயமரியாதை பொது உடைமை கட்சியை ஸ்டார்ட் பண்ணியிருப்பாரு. அரசு பணிகள்ல வகுப்புவாத பிரதிநிதித்துவத்தை பெற திட்டம் இவர் வந்து வச்சிருக்கல. ஸோ வந்துட்டு கூற்று சரி, காரணம் தவறு. நெக்ஸ்ட் கொஸ்டின், ஒரு மேட்ச்சு.
முத்தெழுந்து நட்டோர் கொடுப்பின் நஞ்சும் உண்பர், நீரின்றி அமையா உலகம் போல, அல்லிலாயினும் விருந்துவரின் உவக்கும், சாதல் அஞ்சேன் அஞ்சுவன் சாவில் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. இதுக்கு என்ன ஆன்சர் அப்படின்னா முத்தையிலிருந்து நட்டோர் கொடுப்பின் நஞ்சும் உண்டோர். இது யாரு அப்படின்னா நனிநாகரிகர். அடுத்தது நீரின்றி அமையா உலகம் போல அப்படின்னு சொல்லிட்டு என்ன அப்படின்னா காதல். அல்லிலாயினும் விருந்துவரின் உவக்கும் அப்படின்னா என்ன அப்படின்னா கற்பின் மெல்லியல். காதல் அஞ்சேன் அஞ்சுவன் சாவில் அப்படின்னா பிரிவின் அச்சம். பாடலை படித்துவிட்டு பொருத்தமான விடையை தேர்வு செய்க. வள்ளுவர் செய் திருக்குறளை மறவர நன்கு உணர்த்தினோர்கள் உள்ளுவரோ மனுவாதி ஒரு குலத்துக்கு ஒரு நீதி அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாடலை பாடினவர் பே. சுந்தரனார். எல்லா சாதியினருக்கும் பொது நூல் திருக்குறள். மனுநீதி எல்லா சாதிக்கும் பொதுவானது கிடையாது. பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் என்ற குறளோடு இந்த பாடல் வரி பொருத்தமுடையது. இந்த பாடல் மனோன்மணியம் என்னும் நாடகவியலில் இடம்பெற்றுள்ளது. கீழே இருக்க எல்லா ஆப்ஷன்ஸுமே கரெக்டு தான். பொருத்தமான விடைன்னு பார்த்தீங்கன்னா 1 2 3 4 அனைத்தும் சரி. அடுத்த கொஸ்டின், மண் திணி ஞாலத்து வாழ்வோர்க்கு எல்லாம் உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே. உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோர் என்னரே அது வந்து நம்மளுக்கு மணிமேகலை தான். நெக்ஸ்ட் கொஸ்டின், கற்பூரம் நாருமோ கமலப்பூ நாருமோ திருப்பவள செவ்வாய் தான் தித்திக்குமோ அப்படின்னு சொல்லி பாடினது யாருன்னா ஆண்டாள், திருப்பாவையில பாடியிருப்பாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், தன்னிலை தவறாமல் தன்னைத்தானே காத்துக்கொண்டு வாழ்கிறவரை வள்ளுவர் வந்து யாரோட ஒப்பிடுறாரு அப்படின்னா கற்புக்கரசி, உமன்ஸ் ஆஃப் வெர்ச்சு. தன்னிலை தவறாமல் தன்னைத்தானே கற்றுக்கொள்றவங்கள யாரோட ஒப்பிடுறாங்க அப்படின்னா கற்புக்கரசியோட ஒப்பிடப்படுறாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், தந்தை மகற்காற்றும் நன்றி அப்படின்னு சொல்லி திருக்குறள் எதனை குறிப்பிடுதுன்னா அவையத்து முந்தியிருப்ப செயல். செல்வத்தை அழித்து ஒருவரை தீய வழியில் செலுத்தக்கூடுவதாக வள்ளுவர் சொல்றது வந்துட்டு அழுக்காறு. நம்ம கிட்ட இருக்க செல்வத்தை அழிச்சிட்டு ஒருத்தர் வந்து தீய வழியில செலுத்தக்கூடுறதா வந்துட்டு எதை சொல்லியிருக்காருன்னா அழுக்காறு. உயிர்க்கூதியமாக வள்ளுவர் வந்து எதை குறிப்பிடுறாருன்னா ஈதல் இசைப்பட வாழ்தல். கொடுக்கறதையும் இசைப்பட வாழ்றதையும் தான் வள்ளுவர் வந்து உயிர்க்கூதியமா சொல்லியிருக்காரு. குன்றேறி யானைப்போர் கண்டற்றால் அப்படிங்கிற உவமையை வந்துட்டு வள்ளுவர் வந்து எதற்கு பயன்படுத்தியிருக்காருன்னா பொருளுடையவர் செய்யும் செயலை சொல்றதுக்கு வள்ளுவர் வந்து இந்த உவமையை வந்து பயன்படுத்தியிருக்காரு. நெக்ஸ்ட் கொஸ்டின், உறங்கி விழிப்பதை வள்ளுவர் எதனோடு ஒப்பிடுகிறார்னா பிறப்போடு ஒப்பிடுகிறார். ஒரு நைட்டு தூங்கி அடுத்த நாள் எந்திரிக்கிறத வந்துட்டு புதுசாக பிறக்கிற மாதிரி கம்பேர் பண்றாரு வள்ளுவர். நெக்ஸ்ட் கொஸ்டின், சுப்பிரமணிய பாரதியார் ஆசிரியராக பணியாற்றிய மாத இதழின் பெயர். மாத இதழ்னா சக்கரவர்த்தினி.
நெக்ஸ்ட் கொஸ்டின், சரியான கூற்றை தேர்ந்தெடுக்கும். சென்னை மகாஜன சபையின் முதல் தலைவர் வந்துட்டு பி ரங்கையா. ஜார்ஜ் ஜோசப் மதுரையில வந்துட்டு தன்னாட்சி இயக்கத்தை ஏற்படுத்தியதில் முக்கிய பங்கு வகித்தாரு. முஸ்லீம் லீக்கோட சென்னை கிளையை வந்து யாகூப் ஹசன் வந்து நிறுவனாரு. இந்திய எதிர்ப்பு மாநாடு சேலத்துல நடத்தப்பட்டுச்சு. எல்லாமே கரெக்டு தான். சென்னை மகாஜன சபையோட முதல் தலைவர் பி ரங்கையா, முதல் செயலாளர் வந்து அனந்த சார்லு. ஜார்ஜ் ஜோசப் வந்து மதுரையில தன்னாட்சி இயக்கத்தை ஏற்படுத்தினதுல முக்கிய பங்கு வகித்தார். ரோசா புத்துரை என அழைக்கப்பட்ட ஜார்ஜ் ஜோசப் வந்து மதுரையில தன்னாட்சி இயக்கத்தை ஏற்படுத்தின முக்கிய பங்கு வகிச்சாரு. முஸ்லீம் லீக்கோட கிளையை வந்துட்டு சென்னை கிளையை வந்துட்டு யாகூப் ஹசன் வந்து நிறுவனாரு. இந்திய எதிர்ப்பு மாநாடு சேலத்துல நடைபெற்றுச்சு பெரியார் தலைமையில. எல்லாமே கரெக்டு தான். அடுத்தது அஞ்சலை அம்மாள் வந்து தமிழகத்தின் டேஸ் பகுதியை சேர்ந்தவர். அஞ்சலை அம்மாளுக்கு முன்னாடியே கடலூர் அஞ்சலை அம்மாள் வந்து நம்ம பயன்படுத்துவோம். கடலூரை சேர்ந்தவர் தான் அஞ்சலை அம்மாள். நெக்ஸ்ட் கொஸ்டின், சென்னை மாகாணத்தில் ஒடுக்கப்பட்ட மக்கள் பிரிவினரிருந்து முதன்முறையாக சட்ட மேலவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டவர் யாருன்னா MC ராஜா. கீழடி தளம் வந்து டேஸ் ஆண்டில் நிறுவப்பட்டது. கீழடி தளம் வந்து பிப்ரவரி 2017 தான் வந்துட்டு நிறுவப்பட்டிருக்கு. ஓடா நிலையில் ஆங்கிலேயருக்கு எதிராக கொரில்லா போர் முறையை மேற்கொண்டவர் யாருன்னா தீரன் சின்னமலை. பாரதியார் மறைந்த ஆண்டு 1921. ராஜாஜி பதவி விலக காரணமாக இருந்த திட்டம் யாது அப்படின்னா குலக்கல்வி திட்டம். அடுத்ததா ஒரு மேட்ச்சு. நிலங்களையும் அவங்களோட தொழிலையும் மேட்ச் பண்ண சொல்லியிருக்காங்க. குறிஞ்சி நிலம். குறிஞ்சி நிலத்துல இருக்கிறவங்க என்ன வேலை செய்வாங்க அப்படின்னா வேட்டையாடுதல். நெக்ஸ்ட் பாலை நிலத்துல வந்துட்டு சூறையாடல். அடுத்து முல்லை நிலத்துல வந்துட்டு காளை தழுவல். லாஸ்ட் ஒன் மருத நிலத்துல வந்துட்டு களை எடுத்தல். நெக்ஸ்ட் கொஸ்டின், விடுதலை எல்லாம் கிளர்ச்சியால் வெல்லும் விடுதலை வேட்கை வெறிகொண்ட வீரன் அப்படின்னு சொல்லிட்டு பாரதிதாசனை புகழ்ந்து பாடினவர் யாரு? விடுதலை எல்லாம் கிளர்ச்சியால் வெல்லும் விடுதலை வேட்கை வெறிகொண்ட வீரன் அப்படின்னு சொல்லிட்டு பாரதிதாசனை புகழ்ந்து பாடினது யாருன்னா நாமக்கல் வே. ராமலிங்கனார். பிரபந்த மாலை என்று அழைக்கப்படும் சிற்றிலக்கியம் எதுனா 11ஆம் திருமுறை. CN அண்ணாதுரையோட எந்த புத்தகம் 1950ஆம் ஆண்டு தடை செய்யப்பட்டது அப்படின்னா ஆரிய மாயை. அண்ணா இருக்கார்லையே, அவரோட வந்து புத்தகம் வந்து 1950ல தடை செய்யப்பட்டிருக்கு. அது எந்த நூல் அப்படின்னா ஆரிய மாயை. நெக்ஸ்ட் கொஸ்டின், ஈவேரா பெரியார் எப்போது திராவிட நாடு அப்படிங்கிற கோரிக்கையை முன்வைத்தார்னா 1939. அடுத்ததா பிராமணர் அல்லாதோர் பிரகடனம் அப்படிங்கிறது வெளியிடப்பட்ட ஆண்டுன்னு பார்த்தீங்கன்னா 1916, தியாகராஜர் வெளியிட்டிருப்பாரு. அடுத்து 1944ல சேலத்தில் நடைபெற்ற நீதி கட்சி மாநாட்டை தலைமை தாங்கி நடத்தினவர் யாருன்னா EV. Ramasamy. Next question, Thirukkural. பொறாமை, ஆசை, சினம், கடுஞ்சொல் ஆகியவற்றுக்கு இடம் கொடுக்காமல் வாழ்வதே சிறந்தது அப்படின்னு சொல்லிட்டு திருவள்ளுவர் வந்து எந்த அதிகாரத்துல சொல்லியிருக்காரு அப்படின்னா அறன் வலியுறுத்தல் அதிகாரத்துல சொல்லியிருப்பாரு. பொறாமை, ஆசை, சினம், கடுஞ்சொல் இதுக்கெல்லாம் இடம் கொடுக்காம வாழணும்.
அடுத்ததா ஒரு திருக்குறள் கொஸ்டின். டேஸ் டேஸ் இவை இரண்டும் தெற்றென்க மன்னவன் கண். ஒற்றும் நீதி நூலும் இவை இரண்டும் தெற்றென்க மன்னவன் கண். கனியிருப்ப காய் கவர்ந்தற்று என திருக்குறள் எதை சொல்லுது அப்படின்னா இனிய உளவாக இன்னாத குறள் கனியிருப்ப காய் கவர்ந்தற்று. திருக்குறளானது இல்லறத்தையும் மகளிரின் கற்புத்தரத்தையும் சிறப்பித்து பேசுகிறது. இப்பண்புகள் மனு தர்மத்துக்கு புறம்பானவை. கரெக்டு தான், கூற்றும் சரி காரணமும் சரி. என்னன்னா திருக்குறளானது இல்லறத்தையும் மகளிரோட கற்புத்தரத்தையும் சிறப்பித்து பேசுது. இது வந்து மனு தர்மம், அப்ப எழுதப்பட்ட மனு தர்மத்துக்கு புறம்பான விஷயம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ரெண்டுமே சரிதான். அடுத்தது ஆதியும் அந்தமும் இல்லா அரும்பெரும் அப்படிங்கிற பாடலடி இடம்பெற்ற நூல் வந்து திருவெம்பாவை. பதிற்றுப்பத்தில் சிறப்பிக்கப்பட்ட மன்னர்கள் இவர்கள் யாருன்னா சேரர்கள். பதிற்றுப்பத்துல வந்துட்டு 10 சேர மன்னர்களை பத்தி சிறப்பித்து சொல்லியிருப்பாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், ஆதிச்சநல்லூர் தாலிகள் புதைக்கப்பட்ட இடத்தை கண்டுபிடித்தவர் ஜொகூர். அடுத்ததா சுயமரியாதை திருமணங்களில் தாலி தடை செய்யப்பட்டுள்ளது. தாலி என்பது பெண்ணிய அடிமைத்தனத்தின் கொடூர சின்னமா பார்க்கப்பட்டுச்சு. இது கூற்று காரணம் கொஸ்டின். இது வந்துட்டு பெரியாரோட பகுத்தறிவு சிந்தனைகள்ல கேள்வியா கொடுத்திருக்காங்க. இது வந்து ஏ மற்றும் ஆர் உண்மை மற்றும் ஆர் ஆனது ஏக்கு சரியான விளக்கம். பின்வருவற்றுள் பெரியார் ஆதரவு அளிக்காதது வந்துட்டு எது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கணவனுக்கு மரியாதை கொடுக்கணுங்கிறத அவர் பெருசா ஆதரவு அளிக்கல. ஆனா மீதி இருக்க 3 விஷயங்களை அவர் ஆதரவு அளிச்சார். என்னன்னா சாதி மத தொடர்பான சடங்குகளை மீறலான்னு சொன்னாரு, மங்கள சூத்திரத்தை மறுதளிச்சாரு, குழந்தை பராமரிப்பில் கணவன் மனைவிக்கு சம பொறுப்புன்னு அவர் சொன்னாரு. கணவனுக்கு மரியாதை அப்படிங்கிறதுல வந்துட்டு அவர் பெருசா ஆதரவு அளிக்கல. நெக்ஸ்ட் கொஸ்டின், இந்தியாவின் முதல் மாநகராட்சி சென்னை எந்த வருஷம் தொடங்கப்பட்டுச்சு அப்படின்னா 1688. இந்தியாவின் முதல் மாநகராட்சி சென்னை வந்துட்டு 1688 தொடங்கப்பட்டுச்சு. அடுத்ததா தமிழ்நாட்டு சுதேசி இயக்க தலைவர்கள் பிபின் சந்திரபால் விடுதலை செய்யப்பட்ட அந்த நாளை வந்துட்டு டேஸ் தினமா திருநெல்வேலியில கொண்டாட திட்டமிட்டாங்க. சுதேசி தினமா கொண்டாட திட்டமிட்டாங்க. அது குறிப்பா வந்துட்டு சுப்பிரமணிய சிவாவும் வஉசியும் தான் இந்த தினத்தை செலிப்ரேட் பண்ண நினைச்சாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், கல்லாதவர்களை வள்ளுவர் எதனுடன் ஒப்பிடுகிறார்னா விலங்கோடு ஒப்பிடுகிறார். அடுத்தது என்பும் உரியர் பிறர்க்கு என வள்ளுவர் யாரை குறிப்பிடுறார்னா அன்புடையவர்களை தான் குறிப்பிடுகிறார். நெக்ஸ்ட், பலகற்றும் கல்லார் அறிவிலாதார் அப்படின்னு சொல்லி யாரை சொல்றாங்க அப்படின்னா உலகியலோடு வாழாதார். உலகியலோடு அதாவது சுத்தி இருக்கிறவங்களோட சேர்ந்து வாழ முடியாதவங்க பல கற்றும் கல்லாதவரை போல இருப்பாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், புத்தேன் உலக வாழ்க்கையை யார் உறுதியாக வாழ்வார் அப்படின்னு சொல்லி வள்ளுவர் குறிப்பிடுறாருன்னா திருடாதவர்களை.
அடுத்து பொருள் இல்லாரை எல்லாரும் எவ்வாறு கருதுவர் அப்படின்னு சொல்லி வள்ளுவர் குறிப்பிடுகிறார்னா எள்ளுவர். ஐம்புலன்களையும் அடக்கி ஆள்வதையும் அப்புலன்கள் விரும்புவனவற்றையெல்லாம் விட்டு விடுவதையும் எதற்குரிய இலக்கணமா வள்ளுவர் குறிப்பிடுறாருன்னா துறவோட இலக்கணமா குறிப்பிடுறாரு. அடுத்தது நெக்ஸ்ட் கொஸ்டின், டேஸ் என்ற தமிழ் இலக்கிய நூல் வந்து நடுகல் நடுவதற்கான வழிமுறைகள் குறித்து விரிவாக குறிப்பிடுது அப்படின்னா தொல்காப்பியம். நெக்ஸ்ட் கொஸ்டின், சரியான கூற்றை தேர்வு செய்யவும். சென்னைவாசிகள் சங்கம் 1852 நிறுவப்பட்டது. தமிழில் வெளிவந்த தேசிய பருவ இதழான சுதேசமித்திரன் வந்து 1891 தொடங்கப்பட்டுச்சு. குடிமைப்பணி தேர்வுகள் இந்தியாவில் மட்டுமே நடத்தப்பட வேண்டும் என சென்னை மகாஜன சபை கோரியது. VS Srinivasanar ஒரு தேசியவாதி. இதுல வந்துட்டு ஆப்ஷன் 1 and 2 தான் சரி. என்னன்னா சென்னைவாசிகள் சங்கம் 1852 நிறுவப்பட்டது. தமிழில் வெளிவந்த தேசிய பருவ இதழ் சுதேசமித்திரன் 1891 தொடங்கப்பட்டுச்சு. நெக்ஸ்ட் கொஸ்டின், சென்னை மகாஜன சபையின் முதல் தலைவர் பி ரங்கையா. தென்னிந்தியாவில் தெளிவான தேசிய நோக்கங்களுடன் தொடங்கப்பட்ட தொடக்ககால அமைப்பு தேசிய மகாஜன சபை. கூற்று மற்றும் காரணம் ரெண்டுமே சரி. இது என்னன்னா சென்னை மகாஜன சபையோட 1884 தொடங்கப்பட்ட சென்னை மகாஜன சபையோட முதல் தலைவர் பி ரங்கையா. தென்னிந்தியாவில் தெளிவான தேசிய நோக்கங்களுடன் தொடங்கப்பட்ட தொடக்ககால அமைப்பு இந்த சென்னை மகாஜன சபை. கூற்று காரணம் ரெண்டுமே சரி. நெக்ஸ்ட் கொஸ்டின், சாக்கிய பௌத்த சங்கம் அப்படிங்கிற அமைப்பை நிறுவனது யாருன்னா அயோத்திதாச பண்டிதர். நெக்ஸ்ட் கொஸ்டின், தொண்டை மண்டலத்தில் தங்கள் ராஜ்யத்தை நிறுவனவங்க யாருன்னா பல்லவர்கள். Thank you.